இல்ல அண்ணாலே இந்த தப்பா இல்லை, எனக்கு மீன் பிடிச்சதாலே
ஏய் போல அப்புறம்.
இது பிடிச்சதாலே இல்லை, அது பிடிச்சதாலே இல்லை, ஒரு மீன் பிடிச்சதாலே இல்லை.
ஏய் ஏய் அப்பா என்ன பார்த்தா சொன்னா என்ன செய்வாரு? அவரே தெருவிட மீனவங்க போயிருக்காரு.
இல்ல அவரு இப்ப நேரம் இப்பதான் உண்டு இப்ப நிறைய நேரம் ஆகும். வரே வரையில வரையில இல்ல அண்ணாலே பிடிச்சதாலே பிடிச்சதாலே டேய் பிடிச்சதாலே மீன் பிடிச்சதாலே ஒரு மீன் பிடிச்சதாலே டேய்.
என்ன வந்து அடிச்சு கொண்டாதா? போல. ஏய் முடியாது வா. ஏய் ஒரு மீன் படிச்சு தாரேன், இனி இதுக்கு பேர் கேட்க கூடாது.
ஓ ஓ ஓ
அப்பா இருதான் பாரு, அங்க தெருக்கடையில தான் போய் வந்துட்டு இருக்கு. அப்புறம் என்ன கொன்னு போடும் சரியா?
ஓ ஓ ஓ நான் பார்க்கலாம் நான் பார்க்கலாம் நான் பார்க்கலாம்.
ஆ ஆ
பிடிச்சி கொஞ்சம் பிஞ்சு தான் மாதிரி பிடி பிடிச்சதா பிடிச்சதா. ஆ சரி.
சரி என்ன கொண்டு போ.
டேய், காட்டுக்குட்டி பிறந்த வயலோளா வாரி மோனோளா அந்த தொழில என்ன தர செய்தியா? அந்த பாலமோட்டோருக்கு கொஞ்சம் மேல சாணாங்கி போட்டு போற சொன்னேன் இல்ல, போட்டியில இப்ப பாக்க இங்க வந்து பகலே ராத்திரி ஃபுல்லா இருங்க தொழில கிடந்து அலைஞ்சிட்டு ராத்திரி வீட்டுல வந்து மனுஷனை உறங்க விடாம குண்டே சொல்றீங்க, அதை சொல்றீங்க, இதை சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கொம்மையை கடந்து உறங்க வேண்டியதும் கிடையாது.
அப்பா
என்ன உறங்க விட மாட்டியா? என்ன தர நினைச்சிட்டு இருக்குதியா? அந்த வாழை போட்டு சாணாங்கி வாங்கி போட்டு எத்தனை நாள் ஆகுது? ஆ ஆ நான் அந்த தங்கப்பன் பயலுக்கு வீட்டுல எண்ணூறு ரூபா கொடுத்து வாழைக்குன்னு வாங்கி போட்ட சாணாங்கி வந்து கோழி கிண்டி மறைச்சது.
நீ கூட குடிச்சிட்டு வர இல்ல? ஏன்
ஆ அதை போய் எடுத்து போடாம இங்க இருந்து மயிரை பிடிக்கிறீங்க. ராத்திரி வீட்டுல போய் கிடந்தாச்சுன்னா குண்டி வருது, இங்க வருது, இங்க வருது சொல்லி கொம்மையே உறங்க விடாம ஒரு கோட்டை அடிச்சுட்டு வந்தா எனக்கு ஏழு மணிக்கு அடிச்சா எட்டு மணிக்கு முன்னால என்னையும் கடந்து உறங்க விடாம என்ன தர பிடிக்குது? என்ன எடுத்து பிடிக்கல? ஆ எடுத்து போட இல்லடா அந்திக்கு
அந்தி
அந்த அந்தி போடலாம்ப்பா.
அந்தி பாப்பேன், இனிப்பா போவேன் அந்தி நாலு மணி என்ன
ஆ சரி ஆ சரி அப்பா.
அந்தி அந்தி
ஆ ரெண்டு இல்லைன்னா நிக்க வேணாம், உறிஞ்சி வெளியில வாசல்ல இருக்க வச்சு போடு.
அந்தி.
சரி அப்பா.
என்ன தங்கப்பன் குருப்பு பையன் மாதிரி போட்டு அடிச்சிட்டு இருக்கிற என்ன ஆச்சுன்னா?
இல்லைன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்து என்ன பாட்டுப்பட்டு வளர்த்தாங்க தெரியுமா? எல்லாம் செல்ல வழி இல்ல.
இன்னத்த காலத்துல பயில எல்லாம் இப்படிதான்.
பதினாறு பேரை பிடிங்கிறது கிடைக்காத.
என்ன சொல்ல
சரி, உமக்கு அந்த உமக்கு அந்த உலக்குள்ள ரெண்டு மாடெல்லாம் உண்டா இப்ப?
என்ன தர இது? இதுவா மாடம் உண்டு, எல்லாம் ஆடம் உண்டு. என்ன இருக்குல்ல ரெண்டு எருமை மாடு. இதெல்லாம் பற்றி இந்த இந்த இதால இந்த பாஞ்சு குழி காலத்துல ஏழாயில வந்து டெய்லி பத்து ஏக்கர் உள்ள அந்த மாடுகளாக நீங்க மீன் பிடிச்சிட்டு நடக்குது.
இதுல ரெண்டு களை போட்டு யாரும் லோன் இருக்கா? ம் ம் ஆ மீனை பிடிச்ச பையன் மாடலாம் எப்படி போட்டு அடிச்சு தந்து
ஒன்னால உள்ள இந்த பயலுக்கு குண்டி எல்லாம் வந்து சோறு பிடிச்சிருக்கு. ஆ உள்ள கன்னியாகுமரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள உள்ள டாக்டர் மாவட்டம் எல்லாம் கொண்டு காட்டுற வரும் தெரியல இப்பெல்லாம்.
அது என்னத்து நம்ம டாக்டர் நீர் இப்ப ஆஸ்பத்திரி எல்லாம் கூட்டு போறோம். அதுல வரோம், அந்த செட்டி குளத்துல போய் குளிப்பான். அது ஒரு மூலிகை குளமாக. நீர் வரோம், என்ன இருக்கு நூறு மீட்டர்ல என்ன இருக்கு வரோம்.
அது அது எங்க கிடக்கு மக்கா? ஆ அது அதுல குளிச்ச தீர் தீர்ந்து அப்ப எனக்கு குட்டி கொஞ்சம் சொரிஞ்சுட்டா இருக்குது.
பயிரோல எல்லாம் விழிச்சிட்டு வரோம். இந்த பயிரோல காட்டு விட்டி பயிரோல வரோம். போவோம், எல்லாரும் சேர்ந்து குளிப்பான்.
ஆ இங்க
வரோம், நீர் வரோம்
சேர்ந்து போய் இருந்தாலும்
வாருங்கள எருமை மாடு வர இந்த வேற
வரோம்.
இருந்தாலும் நம்ம மருத்துவமனைக்கு அடுத்த
ஆ
ஆ மூலிகை மூலிகை குளமாக மூலிகை
பயங்கர மூலிகை குளமாக
அதுல போய்
குளம் வரோம்.
ஆ சரி, கூட்டிட்டு தரேன்.
நிக்கிற உறிஞ்சிட்டு எருமை மாட்டுக்கு பிறந்தவங்க.
அந்த
இந்த குளத்துல போய் இப்ப சாரி நிக்கிற குளத்து போட்டு அன்னைக்கு ஆறரை மணிக்கு எந்திரிக்க.
எங்க நிக்கும்னு பார்த்தாச்சுன்னா கரெக்டா செட்டி குளத்துக்கு புறமா தான் நிக்கும்.
மாதிரி மக்களை, இந்த செட்டிக்குளம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா கருங்கல் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஒன்னாவது வார்டுல, ஒன்னாவது வார்டு நம்ம பூயோடு நம்ம ஊருக்குள்ளதான் உட்காரு. லொகேஷனை பாருங்க மக்களை.
வந்து குதியுங்க, குளியுங்க, உங்க சொரியல எல்லாம் அதோட தீரும்.
தீருங்க.
இதுக்கு எப்படி வரலான்னு பார்த்தாச்சுன்னு சொல்லியாச்சுன்னா சிங்கப்பூர்ல இருந்தும் பஹ்ரைன்ல இருந்தும் துபாயில இருந்தும் குவைட்ல இருந்தும் வாரதுன்னா எட்டு நாற்பதுக்கு அங்கிருந்து ஒரு பிளைட் உண்டு. அதுல பிடிச்சு வந்தாச்சுன்னா ஏழு காலத்து ஏழு முப்பதுக்கு திருவனந்தபுரத்துல இருந்து வரலாம். அங்கிருந்து வர மக்களுக்குள்ள அ, இது அறிவிப்பாகும். திருவனந்தபுரத்துல இருந்து வ- வந்தாச்சுன்னா நாகர்கோவில இருந்து பஸ்ஸை ஏறி நேரா மார்த்தாண்டத்துல இறங்கியாச்சுன்னா அங்கிருந்து பூயோட்டுக்கு பஸ் இல்ல, பூயோட்டு பஸ் இல்ல. பூயோட்டு எங்க இருந்து கேட்டு நடந்து எடுத்து வாருங்க. இங்க வந்தாச்சுன்னா அந்த குளத்துல குளிச்செல்லாம் உங்களுக்கு சகல வியாதிகளும் இதோட நீங்கி போகும்.
Contact number.